Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஈஸியான மெத்தடில் pidi kolukattai எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி இது வரைக்கும் கொழுக்கட்டையே புதுசாக செய்ய தெரியாதவங்க கூட இந்த pidi kolukattai வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வந்துடுதுங்க. ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா மாவு சரியாக பிசையலனா இந்த கொழுக்கட்டையே விரிசல் விட ஆரம்பிக்கும். அப்பலாட்டி இந்த pidi kolukattai பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. சரியான இனிப்பு அளவுகளோட கொஞ்சம் கூட ரெண்டு நாள் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான pidi kolukattai எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன பொருள்லாம் சேர்த்துருக்கேன்னு தெரியும். ஏன்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டோட உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டேஸ்டியான சாஃப்டான pidi kolukattai எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் வீட்டில் ரெடி பண்ண அரிசி மாவு, அப்புறம் கடையில் வாங்கின அரிசி மாவு, நீங்கள் எது வேணாலுமே சேர்த்துக்கலாங்க. இந்த அரிசி மாவு கொழுக்கட்டை மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. கொஞ்சம் கூட நரநரப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மாவில் தான் நல்லா கொழுக்கட்டை அப்புறம் இடியாப்பம் எல்லாம் நல்லா சூப்பராக வரும். இப்போ ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவை நல்லா அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கலாங்க. அந்த அரிசி மாவு வறுபடும் போதே நல்லா வாசனை வரும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த அரிசி மாவு வந்து நல்லா அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிக்குங்க. கொஞ்சம் கூட அந்த அரிசி மாவு கலர் மாறாமல் நல்லா மாவு வந்து சூடாகிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இந்த கொழுக்கட்டை செஞ்சால் நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கூட அந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா விரிசல் இல்லாமல் இருக்கும். இப்போ லேசாக அந்த அரிசி மாவு வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதே பேன்லேயே பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம அரிசி மாவு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு எடுத்தோம் பாருங்கள். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல். இப்போ இந்த pidi kolukattai செய்கிறதுக்கு வீட்டில் வந்து எள் இருந்தால் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. அப்படி இல்லாட்டினாலும் பரவாயில்ல, எள்ளு சேர்த்து செஞ்சால் நல்லா வாசனையாக நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு அப்படி சேர்த்துக்குங்க. அதாவது தேவையான கொஞ்சமாக வந்து சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க தேவையில்ல. இப்போ ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு இனிப்புக்காக ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து நான் சேர்த்துருக்கேங்க. அப்பலாட்டி அச்சு வெல்லம், வெல்லம் எந்த வெல்லமாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா சின்ன சின்ன பீஸாக நுணுக்கிட்டு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றும் போது அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடும். pidi kolukattai வந்து குயிக்காக ரெடி பண்ணிடலாங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கப்புறம் ரெண்டு கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த pidi kolukattai ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதுங்க. அதுக்கு மேலே வந்து அதிகமாக சேர்க்க வேணாம். அப்பலாட்டி அந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா விரிசல் அதிகமாக விட ஆரம்பிச்சிடும். அதனால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஏலக்காய் மட்டும் நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதித்து வந்ததுமே நம்ம வந்து அரிசி மாவு வறுத்து வச்சோம் பாருங்கள். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த அரிசி மாவு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அந்த மாவு வந்து நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இது மாதிரி நல்லா கலந்துகிட்டே இருங்க. கொஞ்சம் கூட அந்த அரிசி மாவு வெள்ளை வெள்ளையாக இருக்கு பாருங்க, அது எதுவுமே தெரியாத அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
இந்த pidi kolukattai
அந்த வெள்ளை தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரும் பாருங்க. அப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு வந்து சேர்த்துக்குங்க. அப்போ தாங்க இனிப்போட அளவுகள் வந்து கரெக்டாக தெரியும். நான் உப்பு சேர்க்கும்போது வீடியோ வந்து ஆன் பண்ணாமல் விட்டேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு வந்து சேர்த்துட்டுனா அந்த இனிப்போட அளவுகள் வந்து கரெக்டாக தெரியுங்க. இப்போ இந்த அரிசி மாவு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இதுமாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த அரிசி மாவு நல்லா சூப்பராக வெந்து வந்துருக்குங்க.
இப்போ இந்த pidi கொழுக்கட்டைக்கு நல்லா சுத்தமான வெல்லமாக இருந்தால் டேரெக்டாக வெல்லம் சேர்த்துட்டு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. அப்படி இல்லாட்டி ஒரு சில அந்த அச்சு வெல்லத்தெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த கல் மண்ணெலாம் சாப்பிடும்போது கொஞ்சம் நர நரன்னு தெரியும் பாருங்க. அந்த மாதிரி வெல்லமாக இருந்தால் நீங்கள் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா லேசாக கொதிச்சு, அதாவது பாகு பதெல்லாம் தேவையில்ல, லேசாக கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நல்லா வடிகட்டிட்டு அந்த தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் அரிசி மாவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க அந்த pidi kolukattai. இப்போ அந்த அரிசி மாவு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கூட தண்ணி பதம் இருக்கவே கூடாதுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடிட்டு, அதாவது இந்த கை வெது வெதுப்பாக சூடு வரும் பாருங்க, அது வரைக்கும் வந்து அப்படியே வச்சிடலாங்க. நம்ம வந்து அந்த மூடி, அதாவது மூடி போட்டு மூடாமல் அப்படியே மாவு வச்சிட்டோம்னா அந்த மாவு சூடாக இருக்கிறதுனால மேலே இருக்க மாவுலாம் நல்லா வர வரன்னு காஞ்சி போன மாதிரி ஆயிருங்க. அதனால் ஒரு மூடி போட்டு மூடிட்டு நல்லா கை வெது வெதுப்பான சூடு வரும் பாருங்க, அது வரைக்கும் அப்படியே வச்சுருங்க. இப்போ கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றிட்டு அந்த கரண்டியில் இருக்க மாவெல்லாம் எடுத்து விட்டு கையிலே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து எள்ளு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால எல்லா பக்கமும் அந்த pidi kolukattai பிடிக்கும்போது எள்ளு எல்லாம் ஈவனாக வரும். அப்புறம் அந்த மாவும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வருங்க கை வச்சு பிசைறதுனால. இப்போ மாவு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் pidi kolukattai பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு மாவு வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு அந்த நாலு விரல் வந்து லேசாக வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணக்கூடாதுங்க. லேசாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த நாலு விரலோட அச்சு வந்து கரெக்டாக இருக்கும். இதாங்க அந்த அதாவது pidi கொழுக்கட்டையோட கரெக்டான சேஃப். தேவையான அது கொஞ்சமாக வந்து மாவு வந்து எடுத்துக்கோங்க. சைட்லலாம் விரிசல் எதுவுமே இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி எடுத்துகிட்டா நல்லா சூப்பரான pidi kolukattai வந்து ரெடி ஆயிருங்க. இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா அதாவது மாவு வந்து எடுத்து பிடிக்கும்போது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அரிசி மாவு இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப அதிக நேரம் போட்டு அதாவது அடுப்பில் வச்சு கலந்துகிட்டே இருந்தோம்னா இந்த அரிசி மாவு பார்த்திங்கன்னா ஹார்டாக இருக்கும் நம்ம கையில் எடுத்து பிடிக்கும் போதே. அப்புறம் இட்லி பாத்திரத்தில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப ஹார்டாயிருங்க. இப்போ நான் வந்து இந்த அதாவது இந்த அரிசி மாவு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கையில் எடுத்து பிடிக்கும்போது சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டாக மாவு இருந்தால் தாங்க ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமே அந்த pidi kolukattai சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வெந்தாலுமே இந்த pidi kolukattai வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே அளவுகளோட நீங்கள் வந்து அதாவது ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி, அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், இனிப்புக்கு பார்த்திங்கன்னா அரிசி மாவு எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு நாட்டு சக்கரை, அப்படி இல்லாட்டி வெல்லமாக இருந்தால் சின்ன சின்ன பீஸாக நுணுக்கிட்டு நல்லா பாகு மாதிரி காய்ச்சிட்டு வடிச்சிட்டு அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த அளவுகள் சேர்த்திங்கன்னா கரெக்டாக வந்து சூப்பரான சாஃப்டான pidi kolukattai வந்து ரெடி பண்ணிடலாங்க. ரெண்டு நாள் ஆனால் கூட கொஞ்சம் கூட வந்து அந்த pidi kolukattai ஹார்டாகவே ஆகாது, நல்லா சாஃப்டாக இருக்கும். ரெண்டு வயசு குழந்தைங்க கூட சாப்பிட்ற அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்ததுங்க. இப்போ அந்த pidi kolukattai வந்து இதே ப்ரொசீஜரில் எல்லா மாவும் மீதி இருந்தது பாருங்கள், அது எல்லாமே பிடிச்சிட்டு இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அந்த மாவு வந்து pidi kolukattai பிடிச்சோம் பாருங்கள், அதை வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதுங்க. அதுக்கு மேலே வந்து வேக வைக்க தேவையில்லை. ஏன்னா அந்த அரிசி மாவும் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் pidi kolukattai வந்து பிடிச்சிட்டு நம்ம இட்லி பாத்திரத்துலேருந்து வைப்போம். அதனால் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்டியான pidi kolukattai நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குங்க. ஒரு ரெண்டு நாள் ஆனால் கூட இந்த pidi kolukattai வந்து ஹார்டாகாமல் நல்லா சூப்பராக இருக்கும். இதே ப்ரொசீஜரில் இதே அளவுகளில் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சின்ன குழந்தைங்க கூட நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் விநாயகர் சதுர்த்தி மட்டும் இல்லைங்க, மற்ற நாட்களில் சீக்கிரமாக குயிக்காக ஏதாவது ஸ்நாக்ஸ் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும்னா அரிசி மாவு வீட்டில் இருந்தால் போதும். அப்புறம் நாட்டு சக்கரை இது மாதிரி வீட்டில் இருக்கும் எப்போதுமே. அதனால் சின்ன குழந்தைங்க இது மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா சூப்பராக சாஃப்டாக எந்த அளவுக்கு pidi kolukattai வந்திருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நல்லா ஈஸியாக இது வரைக்கும் கொழுக்கட்டையே செய்ய தெரியாம கூட இந்த ப்ரொசீஜரில் pidi kolukattai செஞ்சுட்டு மஞ்சளில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குழப்பிட்டு நல்லா கோபுரம் மாதிரி அந்த மஞ்சளை பிடிச்சிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு கொஞ்சமாக அருகம்புல்ல அந்த மஞ்சள் பிடிச்சி வைப்போம் பாருங்க கோபுரம் மாதிரி, அதுக்கு மேலே வச்சுட்டு இந்த மாதிரி pidi kolukattai ஈஸியான முறையில் செஞ்சு நீங்கள் வந்து விநாயகருக்கு நல்லா ஸ்பெஷலாக சாமி கும்பிட்டு பாருங்கள். உங்கள் மனசுக்கு நல்லா திருப்தியாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Okay friends, thank you so much.